ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்டத்தின் மூலமாக மாத வருமானம் கண்டிப்பாக நம்மளால் பெற முடியுங்க. நானே பார்த்திங்கன்னா நல்லா காப்பு திறன் உள்ள முருங்கை மரத்தில் ஏர் லேயரிங் பண்ணி அந்த கட்டிங் சக்ஸஸ் ஆகி இப்போ பூ வச்சுருக்குங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு, ஸ்வீட் லெமன் அந்த மாதிரி செடிகளையுமே ஏர் லேயரிங் பண்ணி ஒரு கட்டிங்ஸ் 100 ரூபா வரலும் விற்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் மாடி தோட்டத்திலே விளையுது இல்லைங்களா காய்கறி, அதோட விதைகளெல்லாம் சேகரித்து நல்லா பதப்படுத்தி காய வச்சு பேக்கெட் பண்ணி கண்டிப்பாக நம்மளால் விற்க முடியுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்க்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப், இன்ஸ்டா இருக்குது, வெப்சைட் இருக்குது. இது மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சால் சேல் பண்ணலாம். நல்ல முளைப்பு திறன் உள்ள விதைகளுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குங்க. நல்ல கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கிடைப்பாங்க. நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு சிலர் கொடுத்த அட்வைஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது லேடிஸ் ஆகிய நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணுங்க. அது ஒரு 100 ரூபாய் சம்பாரிச்சா கூட அது நமக்கு ஒரு ப்ரௌடு தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹனி பாக்ஸ் தேன் பெட்டிலாம் வந்து அங்கங்கே வச்சு பியூர் தேன் கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக நம்மளால் சேல் பண்ண முடியுங்க. அதுக்கப்புறம் ரேர் கீரை வெரைட்டிலாம் இருக்குது இல்லைங்களா, அதோட சீடையுமே கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக பேக்கெட் 20 ரூபா 30 ரூபான்னு விதைகள் விற்கிறாங்க. அதே மாதிரி மாடி தோட்டத்தில், வீடு தோட்டத்துலேயும் ஆர்கானிக்காக விளைவிக்கிற கீரை காய்கறிகளுக்கு வந்து டிமாண்ட் அதிகங்க. அதிகபட்சம் காய்கறிலாம் கிலோ 100 ரூபா வரலும் விற்கிறாங்க. கீரைகள் வந்து 30 ரூபா வரலும் விற்கிறாங்கங்க கட்டு. அதுக்கப்புறம் இந்த ரம்பை இலை இந்த மாதிரி சின்ன சின்ன சாப்ளிங்ஸ்லாம் வந்து அதோட ஹைட்டை பொறுத்து சேல் பண்ணுறாங்க. 50 ரூபா 100 ரூபான்ட்டு. கேசவர்த்தினியுமே குட்டி குட்டி செடிகள்லாம் 20 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. பிரண்டையுமே பார்த்திங்கன்னா நிறையா ரகம் இருக்குல்ல, உருட்டு பிரண்டை, இலை பிரண்டை, அதையுமே கட்டிங்ஸ் விற்கிறாங்க. பிரண்டையில் பொடி, அதுக்கப்புறம் ஊறுகாய், தொக்கு அந்த மாதிரி செஞ்சும் விற்று நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியுங்க. அதுக்கப்புறம் வல்லாரை இருக்குது இல்லைங்களா, அதையுமே பொடி, இட்லி பொடி அந்த மாதிரி தொக்கு பண்ணி விற்கிறாங்க. இந்த கொடி சாமங்கி பூ எங்கள் வீட்டுக்கிட்டே வந்து சேல் பண்ணுறாங்கங்க. ஒரு குட்டி 50 மில்லி டம்ளரு 15 ரூபான்னு போடுறாங்க. பார்த்திங்கன்னா என்ன கூட கேட்பாங்க, ஏன் இவ்வளோ பூ இருக்குது பறிக்கலன்ட்டு. எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, செடியிலே பார்த்து ரசிக்கிறது தான் பிடிக்கும்னு சொல்லிட்டேங்க. ஸோ மல்லிகைப்பூவுமே டம்ளர் 15 ரூபான்னு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் முருங்கை மரத்தில் ஏர் லேயரிங் பண்ணலாம். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டோட கட்டிங்ஸுமே 100 ரூபான்னு விற்கிறாங்க. முதிர்ந்த கட்டிங்ஸ்லாம் கொண்டு போய் நர்சரியில் ஒரு ஃப்ரெண்டு கூட 3000 ரூபா வரலும் விற்றுட்டு வந்திருக்காங்களாம். பெரிய அமௌண்ட் இல்லைங்களா? ஸோ எவ்வளோ ப்ரௌடு தான் நமக்கு. அதுக்கப்புறம் இந்த கொடி உருளை, ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்கு, வெத்திலை வெள்ளிக்கிழங்குலாம் நானே வந்து பீஸ் 30 ரூபா 50 ரூபான்னு வாங்கியிருக்கேன். முடிஞ்சால் நம்மளும் அதை எடுத்து கண்டிப்பாக சேல் பண்ணலாம். நானாக நிறைய பேருக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்குப்பூ கிலோ 3000 ரூபாங்களாம் காஞ்ச பூ. அதையும் நம்மளால் முடிஞ்சால் சேகரித்து விற்கலாம். செம்பருத்தி பூலாம் நிறைய பூக்குங்க, நாட்டு செம்பருத்தி. அதுலேயுமே செம்பருத்தி குளியல் பொடி, ஹேர் பேக்கு, ஃபேஸ் பேக் நிறைய பண்ணுறாங்க. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸு முடிஞ்சால் நம்மளும் அதை ரெடி பண்ணலாம். கருவேப்பிலையிலுமே அப்படி தான் நிறைய பண்ணுறாங்க. இட்லி பொடி, தொக்கு, ஊறுகான்ட்டு முடிஞ்சால் அதுவும் நம்மளால் செஞ்சு மார்க்கெட்டிங் பண்ணலாம். முருங்கை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இலைன்னு சொல்லி கண்டிப்பாக விற்று நம்மளால் அமௌண்ட்டு பெற முடியுங்க மாதம். ஒரு ரெண்டு கூட ஒருத்தவங்க ரீசெண்டாக 1000 ரூபாய்க்கு முருங்கைக்காய் விற்று வீட்டுக்கு திங்ஸ் வாங்கிக்கிட்டேன், கார்டனுக்கு திங்ஸ் வாங்கிக்கிட்டேன்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் கட்டிங்ஸ்லாம் ஈஸியாக சேல் பண்ணலாங்க. தவசிக்கீரை, அதுக்கப்புறம் மாயோன் கீரை, கல்யாண முள் முருங்கை, அதுக்கப்புறம் லட்சுக்கொட்டை இலை, அந்த மாதிரி கட்டிங்ஸ் எல்லாமே 20 ரூபாய் அந்த மாதிரி விற்கிறாங்க. அதுக்கப்புறம் பப்பாளி, சீத்தா அந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்குன்னா அதுவுமே நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஆர்கானிக்காக விளைவிக்கிற பழங்களை கண்டிப்பாக சேல் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ரெயின் லில்லிஸு, பென்சில் கேக்டஸ் அந்த மாதிரிலாம் கூட ரேர் வெரைட்டிஸ் இருந்ததுன்னா அதையுமே சேல் பண்ணலாங்க. பாருங்க, மாயோன் கீரைலாம் இந்த மாதிரி சின்ன பீஸ் வச்சாலே போதும், வந்துடும். வாழைக்கன்று கூட விற்கிறாங்க 50 ரூபா வரலும். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணலாம். முயன்றால் முடியாது ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் முடி நல்லா வளரும்னு அதுக்கு சம்மந்தமான சில செடிகள் இருக்கும் இல்லையா, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அவுரி, கேசவர்த்தினி, அதெல்லாம் கூட பொடியாக அரைச்சி விற்கலாம். அப்படி இல்லைன்னா ஹேர் பேக் மாதிரி எதாவது பண்ணி விற்கலாம். அகத்திக்கீரையுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை டைம் நல்லா சேல் ஆகுங்க. Thanks for வாட்சிங். பாய்.